காதல் வாழ்க்கையில் கூட சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும், எல்லாம் சரியாயிடும். ஸோ கவலைப்படாதீங்க. புதிய வழக்கு, சொத்து, சரியா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் மாணவர்கள் திறமையுடன் படிக்க வேண்டும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். மீனராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜலராசி ஓடிண்டே இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்க வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக. சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு வேலை மாற்றம் வருவதற்கான சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வெளிநாட்டில் கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். இதனால் கொஞ்சம் சமரசம் பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் பேசி தீர்க்க வேண்டிய சில சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ கவனமாக இருங்க. உங்களுக்கு என்றைக்குமே ஒரு அதிர்ஷ்ட தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க. மீனராசி பொறுத்தளவுக்கு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்து தட்சிணாமூர்த்தி மாசிரை தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. கூடியமான வரையில் யார் விஷயத்திலும் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்காவது கொஞ்சமாவது இதாக இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து மீனராசிக்காரர்களை சில பேர் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.